மேல நிக்கிறவங்க கொஞ்சம் சேஃபா நில்லுங்க, கீழே கீழே விழுந்து போறீங்க. அண்ணா, இந்த பீடோஸ் கொஞ்சம் இப்படி வந்துருங்க. வந்து லைக் பண்ண கொஞ்சம் வெளியே வந்துருங்க. எல்லாரும் வெளியே வாங்க, வாங்க.
ஐயா கொஞ்சம் உள்ள வாங்க, உள்ள வாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ். பிடி ஆபீஸ் உள்ள வைக்காதீங்க. பிடி ஆபீஸை கொஞ்சம் உள்ள வாங்க, அலங்காரமே பண்ணிக்கிறோம். வாங்க, இப்படி வாங்க, உள்ள வாங்க. நீங்க ஒத்துழைக்கணும். ப்ளீஸ் கொஞ்சம் உள்ள வாங்க.
கொடி தெரியும்.
நீங்க வாங்க, அப்படியே வாங்க.
தம்பியா சந்தோஷா, எங்கெல்லாம் கொஞ்சம் பாருண்ணா.
இன்னும் கால் அவர் ஆகும். நிர்வாகி வராராமா?
கழகத்துடைய தலைவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவனமான புரட்சி தலைவர் அவருடைய நல்லாசியோடு கழகத்தை 1.5 கோடி தொண்டர்களை கொண்ட ஒரு பெரும் இயக்கமாக உருவாக்கிய நம் இதயங்களிலே தெய்வமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவுடைய நல்லாசியோடும் புரட்சி தமிழர் தமிழகத்துடைய எதிர்கட்சி தலைவர் மாண்புமிகு எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க Thiruvalloor வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் Gummidipoondi ஒருங்கிணைந்த Gummidipoondi ஒன்றிய கழகத்தின் சார்பில் இங்கே நடைபெற கொண்டிருக்கின்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்துடைய ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற Gummidipoondi கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் திரு எஸ்.எம். ஸ்ரீதர் அவர்களே, Gummidipoondi மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அன்பு சகோதரர் திரு ஜே. ரமேஷ்குமார் அவர்களே, Gummidipoondi தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அன்பு சகோதரர் திரு டி.சி. மகேந்திரன் அவர்களே, Gummidipoondi பேரூராட்சி செயலாளர் அன்பு சகோதரர் எஸ்.சி. ரவி அவர்களே, மாவட்ட பொருளாளர் திரு சிவமணி அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் திரு செந்தில்குமார் அவர்களே, திரு ரவி அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி அண்ணன் பாட்டாளி மக்கள் கட்சி முன்னாள் மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் திரு செல்வராஜ் அவர்களே மற்றும் நம்முடைய பாரதிய ஜனதா
அது ஃபஸ்ட்டு எழுதி கொடுத்துடணும். கூட்டணி தெரிய மாட்டேங்குது அவருக்கு. சேகர், சுகுமார், சிஎம்ஆர் முரளி, சிப்காட் சிஎம்ஆர்
பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த துணை செயலாளர் திரு யுகேந்தர் அவர்களே, திரு இங்கே வருகை தர இருக்கின்ற ஐந்துவாக்கம் திரு பாஸ்கர் அவர்களே, மாநில செய்தி தொடர்பு
அவங்க என்ன இருக்கு? என்னப்பா வரல.
டிடிவி கழகத்தைச் சேர்ந்த திரு அங்கமுத்து அவர்களே மற்றும் Thiruvalloor வடக்கு மாவட்டத்துடைய துணை செயலாளர் அன்பு சகோதரர் திரு சாம்ரா தன்ராஜ் அவர்களே
இப்போ மேலே ஹை வோல்டேஜ் ஒயரா என்ன இது? தலைவர் ஆகிட்டாரு போல ரமேஷ், பெரிய தலைவர் ஆகிட்டாரு. இப்போ நேற்று என்ன இது குத்தாரம்பா, டிகே குத்தாரம்பா, நாளைக்கு ஊராட்சி இல்லை சேர்த்த குத்தாரம்.
மற்றும் இங்கே சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் திரு பிரகாஷ் அவர்கள் இங்கே உரையாற்றுவார்கள்.
அது வாங்கி பாத்தியா தந்தியில பாத்தியா போட்டோ பாத்தியா நியூஸ் போட்டுருக்கேன்.
இங்கே நம்முடைய தமிழகத்தின் அவல ஆட்சியை கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் எடப்பாடி அவர்களின் ஆணைக்கிணங்க NDA கூட்டணியை சார்ந்த நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சி, Tamil மாநில காங்கிரஸ், அமமுக மற்றும் புரட்சி பாரதம் கட்சி சார்ந்த அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மதிக்கிறதே இல்லை.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது தமிழகம் முழுவதிலும் உள்ள ஒவ்வொரு வட்டாட்சியர் அலுவலகத்திலும் நம்முடைய NDA கூட்டணி சார்பாக அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆணைக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மிக மிக முக்கியமானது என்னவென்றால், இப்போது இருக்கின்ற இந்த திமுக அரசு பல பொய்களை கூறி மக்களை ஏமாற்றிக் கொண்டு இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள், கடந்த தேர்தலிலே கொடுத்த வாக்குறுதிகளிலே 70% மேலாக நிறைவேற்றப்படவில்லை. பெண்களாகிய உங்களுக்கு குறிப்பாக தெரிவிக்க வேண்டும் என்றால், கடந்த கால ஆட்சியிலே 100 நாள் வேலை திட்டத்திலே ஒரு பகுதியிலே 100 தொகுப்பாளர்கள் என்றால் அந்த 100 தொகுப்பாளர்களுக்கும் பணிகளை வழங்கிய ஆட்சி தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி.
ஆனால் இன்றைக்கு 100 தொகுப்பாளர்கள் என்றால் அதிலே 20 பேருக்கு கூட பணிகளை வழங்கவில்லை. இதுதான் இன்றைய திமுக ஆட்சியின் நிலைமை. இன்னும் அதற்கு மேலே செல்ல வேண்டும் என்றால் வாரந்தோறும் தங்களுக்கு சம்பளத்தை பட்டுவாடா செய்த ஆட்சிதான் அதிமுக ஆட்சி. இன்றைக்கு மாத கணக்கானாலும் உங்களுடைய 100 நாள் வேலை திட்டத்தின் சம்பளத்தை கொடுப்பதில்லை. மத்திய அரசு அறிவித்திருந்த 100 நாள் வேலை திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றவில்லை. ஆனால் கடந்த ஆட்சியிலே நாங்கள் 150 நாட்கள் வேலை வழங்குவோம் என்று வாக்குறுதி அளித்தார்கள். என்னாச்சு அந்த வாக்குறுதி? இன்றைய வரையும் நிறைவேற்றவில்லை. அதே போல மாணவர்கள் கல்வி கடன் ரத்து இன்றைய வரை நிறைவேற்றவில்லை. விவசாயிகளுக்கான கடன் தள்ளுபடி சரியான முறையில் தள்ளுபடி செய்யவில்லை. வீட்டு வரி உயர்வு, மின்சார வரி உயர்வு, பால் விலை உயர்வு, இப்படி எத்தனையோ சுமைகளை இந்த மக்கள் மீது சுமத்திவிட்டு மத்திய அரசை குறை கூறி கொண்டிருக்கின்றார்கள். மத்திய அரசு பல ஆயிரம் கோடி நிதிகளை வழங்கினாலும் இங்கே பொய் பிரச்சாரம் செய்து மத்திய அரசு நிதி வழங்கவில்லை, இந்த அரசு தள்ளாடுகிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எங்கு பார்த்தாலும் லஞ்சம், எங்கு பார்த்தாலும் ஊழல். நீங்கள் யோசித்து பாருங்கள், ஒரு சின்ன நம்முடைய பட்டா சிட்டா அடங்கல் வேண்டும் என்றால் கூட லஞ்சம் கொடுக்க வேண்டும். அப்படி ஒரு சூழ்நிலையில் தான் இன்றைக்கு Tamilnadu தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது. அதோடு மட்டுமின்றி போதைப் பொருள் தங்கு தடையின்றி எங்கள் ஆட்சியில எங்கேயுமே கஞ்சா இல்லை என்று ஒரு அமைச்சர் சொன்னார். ஆனால் தெருவுக்கு தெருவுக்கு பள்ளியில் இன்றைக்கு 8ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவர் கையிலே கஞ்சா இருக்கின்றது. போதைப் பொருட்கள் தமிழகத்திலே தாராளமாக கிடைக்கின்ற ஒரே மாநிலம் இந்தியாவிலேயே இந்த தமிழகத்தில் மட்டும்தான். அதே போல டாஸ்மாக் கடைகள் தெருவுக்கு நாங்கள் கடைகளை குறைத்து விடுவோம் என்று கூறிய இந்த அரசு டாஸ்மாக் கடைகளை திறந்து கொண்டே இருக்கின்றார்கள். அதுவும் பாத்தீங்கன்னா மணமகள் மன்றம் என்ற பேரிலும் பல குறுக்கு வழிகளிலே நெடுஞ்சாலைகளை தமிழக அரசின் சாலைகள் என்று மாற்றி மதுக்கடைகளை திறந்து மக்களின் பணத்தை ஏமாற்றி கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்ற ஆட்சிதான் இந்த திமுக ஆட்சி. இன்னும் ஒரு படி மேலே போக வேண்டும் என்றால் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது. இன்றைக்கு பார்த்திருப்பீர்கள் நீங்கள், கடந்த காலங்களில் அதிமுக ஆட்சியிலே புரட்சி தலைவி அவர்களும் புரட்சி தலைவர் அவர்களும் அதற்கு பின் வந்த எடப்பாடி அவர்களும் எப்படி சிறப்பாக ஆட்சி செய்தார்கள் என்பதை நாம் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு தமிழகத்துக்கு தலைக்கு மேலே பல கோடி கடன்களை பெற்று அவைகளை எல்லாம் தங்களுடைய குடும்ப சுயநலத்திற்காக பயன்படுத்திக் கொண்டிருக்கின்ற இந்த திமுக அரசை கண்டித்து தான் இன்றைக்கு நாம் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதற்கும் மேலே இந்த அரசு துல்லியமாக ஏழை மக்களை குறிவைத்து இன்றைக்கு பார்த்திருப்பீங்க நீங்க, 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுக்கிறது, மறுநாளே ஒயின் ஷாப்ல பாத்தீங்கன்னா பல நூறு கோடிக்கு வியாபாரத்தை செய்வது. இப்படி நம் பணத்தை நம்மிடமே கொடுத்து திரும்ப பெற்று அதை திரும்ப கொடுத்து ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும் என்றால் வருகின்ற 2026 தேர்தல் சட்டமன்ற தேர்தலிலே நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும், அகற்ற வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது Tamil மாநில காங்கிரஸை சேர்ந்த திரு அசோகன் அவர்கள் இங்கே சிறப்புரையாற்றுவார்கள்.
வணக்கத்துக்குரிய இன்றைய தினம் அதிமுக தலைமையிலே தமிழக அரசுக்கு எதிராக ஒரு கண்டன கூட்டத்தை இங்கு சீரும் சிறப்புமாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திலே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் விஜயகுமார் அவர்களும் ஒன்றிய அனைத்து கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டு இந்த சிறப்புமிகு கண்டன ஆர்ப்பாட்டத்தை சீரும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கண்டன கூட்டத்தில் அரசுக்கு எதிரான சில கருத்துக்களை இருக்கின்ற தலைவர்கள் உங்களுக்கு தெரிவிப்பார்கள். ஆகையால் வருகின்ற சட்டமன்ற தேர்தல்
தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய இந்த பெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்னுடைய அருமை சகோதரர் விஜயகுமார் அவர்களே, மற்றும் மேடையில் பேர் சொல்ல நேரமில்லை, அனைத்து என்னுடைய சகோதர இங்கே வருகை தந்திருக்கிற கூட்டணி கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்களே, மாவட்ட தலைவர்களே, அன்புக்குரிய என்னுடைய சகோதர சகோதரிகளே, இந்த ஆர்ப்பாட்டம் எதற்கு என்பதை பற்றி எனக்கு முன்னே பேசிய என்னுடைய அன்பு சகோதரர்கள் மிக தெளிவாக சொல்லியிருப்பார்கள். இந்த விடியல் ஆட்சி என்று சொல்லி விடியாத தமிழகத்தினுடைய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை, திமுக என்ற தீய சக்தியை அழிப்பதற்காக நாம் அனைவரும் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். மிகப்பெரிய ஒரு மெகா கூட்டணி இங்கே தமிழகத்தில் அமைந்திருக்கிறது. இனி ஒவ்வொரு நாளும் இருக்கிற இந்த 30 அல்லது 40 நாட்கள் தான் நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றன. கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் என்று சொல்வார்கள். ராக்கெட்டு கிளம்பும் போது கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் என்று சொல்வார்கள். 5 4 அது மாதிரி இன்னைக்கு நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த தீய ஆட்சி அகற்றப்படும் நாட்கள். இன்றைய தினம் நம்ம என்னுடைய சகோதரர் பிரகாஷ் சொன்னார், எந்த அளவுக்கு ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. அவர்கள் அமமுக நம்முடைய அவர்கள் அமமுக நம்முடைய டிடிவி ஐயா அவர்கள், புரட்சி பாரதம் நம்முடைய ஜெகன்மூர்த்தி அவர்கள், நிறைய மெகா கூட்டணி அமைத்திருக்கிறோம். கண்டிப்பாக நாம் அனைவரும் சேர்ந்து இதே போல இன்னும் நிறைய இருக்குது ஆர்ப்பாட்டங்கள். பிஜேபி Tamilnadu முழுக்க நாங்கள் அனைத்து இடங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்டித்து தெருமுனை கூட்டங்கள் 17ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும் எல்லா இடத்திலும் தெருமுனை கூட்டம் போட போறோம் கண்டித்து திமுகவை.
அங்கே நீங்கள் எல்லாம் Thiruvalloor நம்முடைய மாவட்டம் முழுக்க நடக்கும் போது பொன்னேரி Gummidipoondi தொகுதியில் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு தகவல் கொடுக்குறோம். எல்லா முக்கியமான ஜங்ஷன்ல நடக்கும் போது எல்லா இடத்துலையும் நீங்க வந்து பெரும் திரளாக நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைத்து தொண்டர்களும் கலந்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக நாம் மிகப்பெரிய வெற்றி பெறும் இந்த கூட்டணி. ஆகவே இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு சின்ன ஒரு சாம்பிள் தான். இன்றைக்கு நேற்று நம்ம இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம் தெரிஞ்சு திராவிட முன்னேற்ற கழகம் பயந்து போய் நேற்று பொய்யான ஒரு ஆர்ப்பாட்டத்தை எல்லா இடத்துலையும் பண்ணியிருக்காங்க. அவங்க ரூலிங் பார்ட்டி, அவங்க என்ன வேணா பண்ணுவாங்க, அராஜகம். அதனால இதையெல்லாம் நாம் தகர்த்தெறிந்து இனி வருங்காலத்தில் ஒற்றுமையாக நம்முடைய கூட்டணி பல போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் தொடர்ந்து நாம் நிறைய நடத்த வேண்டி வரும் என்று சொல்லி இதற்காக மிக குறுகிய காலத்திலே பெரும் திரளாக அனைத்து அனைவருக்கும் என்னுடைய பாதங்களை தொட்டு வணங்கி இந்த ஆர்ப்பாட்டத்தை மிக குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்த நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையேற்றிருக்கிற அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர்களுக்கும் நம்முடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் சொல்லி அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
இப்பொழுது நமது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் Thiruvalloor வடக்கு மாவட்ட அம்மா பேரவை செயலாளரும் அருமை அண்ணன் KS Vijayakumar அவர்கள் உரையாற்றுவார்.
சீர்குலைத்துவிட்டு அந்த பழியை எடுத்து மத்திய ஆளுகின்ற மோடிஜி அவருடைய அரசை குறை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனா நீங்க ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, 2021 தேர்தல் வாக்குறுதியாக இந்த 100 நாள் வேலை திட்டத்தை வந்து பாஜக அரசு வந்தா அவங்க வந்து 100 நாள் வேலை திட்டத்தை எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் ஏமாத்திட்டு இந்த வாக்குறுதி கொடுத்தார். அன்னைக்கு வாக்குறுதி கொடுக்கும்போது என்ன சொன்னாரு? 100 நாள் வேலையை வந்து 150 நாட்களா உயர்த்துவோம்னு சொன்னார். ஆனா இன்றைக்கு இன்னும் 2 மாத காலம் தான் ஆட்சியா இருக்கு. இன்னும் அந்த 150 நாட்கள் என்ற வாக்குறுதியை இதுவரை நிறைவேற்றல. சரி, அவர் நிறைவேற்ற வேண்டாம். ஏற்கனவே வந்து 100 நாள் வேலை திட்டம் நமக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதை ஒழுங்கா பண்றாருன்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா அந்த நிதியில எடுத்து மாற்று பணிக்காக பயன்படுத்தி விட்டு வேலை 100 நாள் வேலை செஞ்ச தாய்மார்களுக்கு இன்றைக்கு சம்பளம் கூட வழங்காமல் 3 மாத காலம் 4 மாத காலம் அவருடைய ஊதியத்தை கூட அவர்களுடைய வங்கியிலே செலுத்தாமல் இந்த அரசு காலம் தாழ்த்தி கொண்டிருக்கின்றது. சரி, அது முடிஞ்சது. இன்னைக்கு வந்து இந்த 100 நாள் வேலை வந்து மத்திய அரசு 125 நாள் ஆக்கியிருக்காங்க. அது யாருக்காவது உங்களுக்கு தெரியுமா? இங்க தாய்மார்கள் வந்திருக்கிறவங்களுக்கு தெரியுமா? 100 நாள் வேலையை 125 நாள் ஆக்கியிருக்காங்க. யாருக்கா தெரியுமா? இப்படிதான் அந்த அரசு இன்றைக்கு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு அப்படி 125 நாட்களை வந்து உங்களுக்கு யாருக்குமே சொல்லல. ஏன்னா 125 நாட்கள்னா இந்த கூடுதலா 25 நாட்கள் உங்களுக்கு வேலை தரணும். ஏற்கனவே கொடுக்க வேண்டிய அந்த 100 நாள் வேலையில கொடுக்க வேண்டிய ஊதியத்தையும் இன்னும் கொடுக்கல.
ஆனால் இன்றைக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன பண்ணி கொண்டிருக்கிறது? மத்திய அரசு நிதி கொடுக்கல, மத்திய அரசு நிதி கொடுக்கலன்னு சொல்லிட்டு இன்றைக்கு ஒரு
பத்திரமாக வீடு செல்லவும். உங்களுக்கு நன்றி.
ஓகே.